தேவாய நமக. எங்கள் சிவபுரம் ஐயா பிறந்த இப்புனித பூமியில் இவ்விழாவில் கலந்து கொண்டதற்கு நான் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக தம்பிகளை ஒரு கதை சொல்றேன், கேட்கலாமா? முடிஞ்ச கதையை திருப்பி கேட்பேன். பெண்ணின் பெருமை பற்றி பேச எங்க ஆஞ்சநேயா அறக்கட்டளை மற்றும் தொண்டு நிறுவனம் சார்பாக எனக்கு வாய்ப்பு அளித்த எங்கள் சிவபுரம் ஐயாவிற்கும் இவ்விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பெரியோர்கள் மற்றும் இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் பெரியோர்கள், ஒருவனந்தல் ஊர் பொதுமக்கள் மற்றும் இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் எனது வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப கதை ஆரம்பமாக பொறுப்பா கவனிங்க. இறைவன் வந்து நிறைய எல்லா உயிர்களையும் படைத்தது இறைவன். ஃபர்ஸ்ட் ஒரு ஆணை படைத்தாரு, அதுக்கடுத்து சின்ன சின்ன உயிரினங்களை எல்லாம் படைக்கிறாங்க, இறுதியா ஒரு பெண்ணை படைக்கிறாங்க. அந்த பெண்ணை படைக்கிறதுக்கு மட்டும் நிறைய நாள் எடுத்துக்கிறாரு. அப்ப அங்கிருந்து வந்து ஒரு தேவதை கேட்கிறாங்க, இறைவனே எல்லா உயிர்களையும் படைக்க ஒரு நாள் போதும் இல்லைங்க, இந்த பெண்ணை படைக்க மட்டும் ஏன் இவ்வளவு நாள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரா. அதுக்கு அந்த இறைவன் சொன்னாரா, இந்த பெண்ணுக்குள்ள நிறைய விஷயங்களை நான் வரமாக கொடுக்க போறேன் அப்படின்னா. அப்படி என்ன வரம் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு இறைவன் சொன்ன பதில், ஒரு பெண் என்பவள் இது பிடிக்கும் இது பிடிக்காது அப்படின்னு பிரித்து பார்க்காம சாப்பிடுவாங்க. ஒரு குழந்தை அடம்பிடிச்சு அழுதுச்சுன்னா அந்த கணமே அவங்களால சமாளிக்க முடியும். ஒரு சின்ன காயமா இருந்தாலும் சரி, பெரிய மன கஷ்டமா இருந்தாலும் சரி, ஒரு பெண் நினைத்தால் அந்த காயத்திற்கு மருந்தாக செயல்பட முடியும். இந்த பெண்ணால வந்து என்ன செய்ய முடியும்? எல்லாத்தையும் தாங்கிக் கொள்ளவும் முடியும். இதையெல்லாம் செய்வதற்கு அந்த பெண்ணுக்கு இரண்டே இரண்டு கை தான் படைக்க போறேன் அப்படின்னாங்க. அந்த தேவதைக்கு ஒரே குழப்பம், இவ்வளவு செய்யணுமா, ஆனா ரெண்டு கை எப்படி அந்த பொண்ணுக்கு பத்தும் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு ஆச்சரியத்தோட அந்த பெண்ணை தொட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளவு மென்மையா படைச்சிருக்கீங்களே, இவ்வளத்தையும் செய்யறதுக்கு இவ்வளவு மென்மையானவங்களால எப்படி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த இறைவன் சொன்னாரா, அவங்க உடல் அளவில தான் மென்மையானவங்க, ஆனா மனதளவில ரொம்ப பலமிக்கவங்க. அவங்களால எல்லாத்தையும் தாங்கிக்கிறவும் முடியும், பிரச்சனைகளை சமாளிக்கவும் முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளவுதான் முடியுமா அப்படின்னு அந்த தேவதைக்கு ஒரு ஆச்சரியம். ஆமா, அவங்க கஷ்டம், துக்கம், துயரம் எதுவாக இருந்தாலும் மனதுக்குள்ளே வச்சு அடக்கிக்கிறவும் செய்வாங்க. அவங்க கஷ்டங்களை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கோபத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில சிரிச்ச முகத்தோடையும் பேசவும் அவங்களால முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த தேவதை, நீங்க படைச்ச படைப்பிலேயே இவ்வளவு ஒரு சிறப்பான படைப்பு இந்த பெண் படைப்பு தான். அப்ப இந்த பெண் படைப்புல எந்த குறையுமே இல்லையா அப்படின்னு அந்த தேவதை கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த இறைவன் சொன்னாராம், அந்த பெண்ணுக்கு இவ்வளவு மதிப்பு இருக்குன்னு கடைசி வரைக்கும் தெரியாது அப்படின்னாங்க. எப்படியா நம்மளுக்குள்ள, நான் இப்போ நேரம் காலம் கருதி கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், நம்மளுக்குள்ள மிகப்பெரிய விஷயங்களை இறைவன் புகுத்திருக்காரு. ஆனா நம்மளுக்கு அது கடைசி வரைக்கும் தெரியவே இல்லை. அதனாலதான் நம்ம இன்னும் சில கஷ்டங்களுக்குள்ளேயே இருந்துகிட்டே இருக்கோம். இந்த கஷ்டம் நஷ்டம் இது மட்டும் தான் பெண்ணா அப்படின்னா இல்லை. வீரத்திலையும் பாருங்க, சொன்னா ஜான்சி ராணி தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். நம்ம ராம்நாடு அரண்மனையில பிறந்த வீரமங்க வேலுநாச்சியார் எடுத்துக்கோங்க. இவங்கெல்லாம் தன் கணவர் இறந்த பின்பு ஒரு கை குழந்தையோட மறுபடியும் சிவகங்கையை அவங்க கைப்பற்றினாங்க. எப்படி கைப்பற்றினாங்க? ஒரு பெண் படையை அவங்க திரட்டுனாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கணவர் இறந்தவுடனே அவங்க வெளியூர் மறைமுகமா போறாங்க. எல்லாரும் பயந்து போயிட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க பயப்படல. புலி பதுங்குவது பாய்வதற்கு என்பது போல மறைந்திருந்து ஒரு படையவே உருவாக்கிட்டு மருதுபாண்டியர் அவங்களுடைய உதவியோடு சிவகங்கை மீட்டாங்க. அதுல தற்கொலை படையாக வந்தவரும் ஒரு பெண் தான். இப்ப வில்லியம் சுனிதா எடுத்துக்கோங்க, 60 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. இன்னைக்கு விண்வெளிக்கு போயிட்டு அவங்க வாழ்க்கை வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம இந்த இருக்கிற சென்னைக்கு போறதுக்கு அண்ணனை கூப்பிடு, அப்பாவை கூப்பிடு, மாமாவை கூப்பிடுன்னு துணைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். மனதுல ஒரு தில்லு வேணும். பெண்களா பிறந்த நம்மளுக்கு என்ன வேணும்? ஒரு தில்லு வேணும். சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் அதிக நாள் தங்கினது யாருன்னு கேட்டா வில்லியம் சுனிதா அவங்க தான். இப்ப அந்த காலத்துலாம் பெண்கள் என்ன செஞ்சாங்க? கோயில் கருவறைக்குள்ள விட மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள்ல கோயிலுக்கு நம்ம போக முடியாது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. பெண்கள் வந்து தெய்வங்களுக்கு அலங்காரம் பண்றாங்க, அபிஷேகம், ஆராதனை எல்லாமே பண்றாங்க. அதுக்கு சாட்சி எங்க சிவபுரம் தான். எங்க சிவபுரத்துல உள்ள பெண் அடியார்கள் அனைவரும் சிவபெருமான்ல இருந்து ஆஞ்சநேயர் வரைக்கும் எல்லா தெய்வங்களுக்கும் எல்லா அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் நாங்க தான் பண்ணுவோம். அது நாங்களா பண்ண மாட்டோம். அந்த தெய்வங்கள் வந்து எங்கள்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி எனக்கு பண்ணு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்றதை நாங்க பண்ணுவோம். எல்லாரும் சொல்லுவாங்க, ஆஞ்சநேயரை வீட்டுல வச்சு வணங்கக்கூடாதா, ஐயப்பனை வீட்டுல வச்சு வணங்கக்கூடாதா? அதெல்லாம் எதுவும் கிடையாது. அவங்க யாரு? நம்ம முன்னோர்கள், ஆண்டவன். யாரு? ஆண்டவன். இங்க ஆண்டு முடிச்சு அவங்க தெய்வமா நிக்கிறாங்க. நம்ம அவங்கள யாரோடு தள்ளி வச்சே பார்க்கிறோம். அப்படி பார்க்கறத விட்டுட்டு அவங்களோட உறவாடுங்க.
இதை ஏன் இப்ப நான் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு கடவுள்னா யாரோ, நம்ம எங்கேயோ இருக்கோம்னு நினைக்கிறீங்க. அவங்க யாரோ கிடையாது, நம்ம தாத்தா பாட்டி, நம்ம முன்னோர்கள் தான். சரிங்களா? இப்ப வந்து ஒரு வீட்டுல சூரியன் உதயறதுக்கு முன்பும் சூரியன் உதயம் முன்பும் சூரியன் மறையிறதுக்கு பின்பும் வீடு வாசலை சுத்தம் பண்ணி வாசலை தெளிச்சு கோலம் போட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்க விளக்கேற்றி டெய்லி வணங்கிக்கிட்டு வாங்க. உங்க வீட்டுல எந்த தீய சக்தியும் வராது. இதை ஏன் இப்போ இந்த நேரத்துல சொல்றேன்னா, எங்க சிவபுரம் ஆலயத்துக்கு எங்க ஐயாட்ட வரவங்க நிறைய பேர் பேய் பிடிச்சிருக்கு, எங்க வீட்டுக்கு செய்வினை வச்சுட்டாங்க, மை மாந்திரிகம் வச்சுட்டாங்க, திருநூறு, இது எதுவுமே வராது. நீங்க ஆலய ஆலயம் அலைய தேவையில்லை, குறிகோடாங்கெல்லாம் பார்க்க தேவையில்லை. டெய்லி வீட்டில் 5 நிமிஷம் விளக்கு போட்டாலே போதும். பெண்கள் வீட்டின் விடிவெள்ளி. இப்படி ஒரு வீட்டில் இருக்கும்போது அந்த இடத்துல கூட தீய சக்திகளும் வராது. இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிறேன்னா, தீய எண்ணம் யார்கிட்டயாவது இருக்கு, நம்ம கெட்டு போகணும்னு யாராவது நினைச்சாலும் அவங்களால நம்ம வீட்டுக்குள்ள வர முடியாது. இதெல்லாம் நாங்கள் எல்லாரும் உணர்ந்திருக்கோம். அப்போ ஒரு வீட்டுக்கு எப்படின்னா, ஒவ்வொரு வீட்லையும் இந்த மாதிரி பண்ணுனா அந்த ஊருக்குள்ளேயே எந்த ஒரு தீய சக்தியும் அண்டாது. இப்படி எல்லா ஊரும் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? நம் நாட்டின் விடிவெள்ளியாக தெரியும். நம் நாட்டின் விடிவெள்ளி தான் அது, நம்மளுக்கு தெரியாம நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். சரிங்களையா? நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம அடுத்து நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சமூகத்துல எப்படி நடந்துக்கிறணும், நம்ம தேசத்துல எப்படி நடந்துக்கணும், நம்ம தேச பற்றுகளை அவங்களுக்கு ஊட்டி வளர்க்கணும். இதை காட்டிலும் முக்கியமானது இறை உணர்வை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இறைவனை எப்படி வணங்கணும், நாம எப்படி ஒழுக்கமா இருக்கணும், நம்ம வேலையை செஞ்சா மட்டுமே போதும், இறைவனை நெருங்கிடலாம். யாரையும் ஏமாத்தாம, பொய் பிராடு பேசாம, நேர்மையான முறையில நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாலே நம்ம யார் அடைஞ்சிடலாம், நம்ம இறைவனை அடைஞ்சிடலாம். இப்ப நாம இந்த விழாவிற்கு வந்த அத்தனை பேரும் நம்ம பெண் குழந்தைகளுக்கு இதையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கோமா அப்படின்னு ஒரு நிமிஷம் சிந்திங்க. அப்படி இல்லைன்னா தயவு செய்து நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம ஊரு நல்லா இருக்கணும்னா நம்ம கோயில் கோயிலா போய் ஊர் ஊரா மலை மலையெல்லாம் போக தேவையில்ல. உங்க வீடை சுத்தமா வைங்க, உங்க வீடை கோயிலா மாத்துங்க. பெண்கள் நினைத்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம். கண்டிப்பா நம்ம வீட்டை மாற்ற முடியாதா? வீட்டையும் மாத்தலாம், ஊரையும் மாத்தலாம், இந்த சமூகத்தையும் மாற்றக்கூடிய வல்லமை நம்மளுக்கு தான் இருக்கு. இந்த வல்லமையை அனைவரும் பயன்படுத்த வேண்டும் என்று என் அப்பன் ஈசனிடம் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ ராமதேவாய நமக. திருச்சிற்றம்பலம். சிவ சிதம்பரம். சிவ சிவ சிவ.